அடிக்காதே, அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, சம்பள காசை திருடாதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. மோடியே, மோடியே, என்னாச்சு எங்க பணம் 4000 கோடி? மோடி, மோடி, என்னாச்சு 4000 கோடி? சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. 100 நாள் வேலைக்கு சம்பளம் கொடு. பாஜக அரசு, பாஜக அரசு, பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
100 நாள் சம்பள பணம் வருமானு பதில் சொல். மாசம் 1000 கொடுக்கிறாரு ஸ்டாலின், மாசம் 1000 கொடுக்கிறாரு எங்க அண்ணன் ஸ்டாலின். எங்க சம்பளத்தை கூட புடுங்குறாரு மோடி அண்ணன். உழைக்கும் மக்களை சுரண்டாதே, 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 உழைக்கும் மக்களை சுரண்டாதே, நிறுத்தாதே, நிறுத்தாதே, எங்கள் பணத்தை நிறுத்தாதே,
உங்கள் பணத்தை நிறுத்தாதே.
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே, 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 உழைக்கும் மக்களை ஏய்க்காதே, அடிக்காதே, அடிக்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே. எப்ப வரும், எப்ப வரும் மோடியே? எங்க சம்பளம் எப்ப வரும் மோடியே? எப்ப வரும், எப்ப வரும் மோடியே? எங்க சம்பளம் எப்ப வரும் மோடியே? பதில் சொல், பதில் சொல், மோடி அரசே பதில் சொல். வக்கில்லையா, வக்கில்லையா, ஏழைகள் சம்பளத்தை வழங்குறதுக்கு மோடிக்கு வக்கில்லையா? துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே, ஏழை மக்களை துன்புறுத்தாதே, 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 ஏழை மக்களை துன்புறுத்தாதே. கொடுத்து விடு, கொடுத்து விடு, மோடியே, மோடியே, எங்க சம்பளத்தை கொடுத்து விடு. பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி, ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடியா? மோடியே, மோடியே, அடிமைகளின் தாடியே, மோடியே, மோடியே, ஏழைகளை ஏமாத்தல் கேடியே, ஏய்க்காதே, ஏய்க்காதே, உழைக்கும் மக்களை ஏய்க்காதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.